ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி, நானும் தெரிஞ்சிருச்சு ஞானம் பறஞ்சிருச்சு கண்மணி என் கண்மணி. பச்சை குழந்தைன்னு அந்த சாங்கு கேட்டாலே நமக்கு என்ன ஒரு யார் துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, நெஞ்சில குத்துனாலும் சரி, முதுகுல குத்துனாலும் சரி, இந்த பாடலை கேட்டும்போது அந்த பாடல் மாதிரி எனக்கு ஒரு ஆறுதல் எதுவுமே இல்லை. இப்போ ஒரு பாடலுக்கு ஹிட்டா இருக்கு முக்கிய காரணம் இசைதான். இசைதான் முதல்ல ஒரு பாடலை வெற்றி அடை வைக்கிறது. இப்போ என்னன்னா, ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு படம் வெளியாகும் போது அந்த பாடல் வெற்றி அடைகிறது. அந்த படம் ஓடி முடிவதற்குள் அந்த வெற்றி அடங்கி விடுகிறது. அப்ப அந்த ஒரு பாடலோட வெற்றியும் ஒரு நிரந்தரம் இல்லாம இருக்கு போகும். அப்ப இசை வந்து ஒரு பாடலை வெற்றியடை வச் வச்சிருது. ஏன் அது ஒரு அதுக்கு ஒரு லாங் லைஃப் இல்லை. அப்ப ஒன்னே ஒண்ணுதான், ஒரு பாடல் வெற்றி அடைவதற்கு இசை காரணம். காலம் கடந்தும் காலங்காலமாக ஒரு பாடல் நிற்க வேண்டும் என்றால், ரசிகர்கள் மனதில் நிற்க வேண்டும் என்றால் பாடல் வரிகள் முக்கியம். இசை வெற்றியடை வைக்கும், அதை காலங்காலம் வெற்றியடை வைக்கிறது பாடல் வரிகள் முக்கியம். அதற்கு பழைய பாடல்கள், கண்ணதாசன் பாடல்கள் எவ்வளவோ உதாரணங்கள் இருக்கிறது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது. வாலி அவர்களுடைய பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது. இன்னொன்று குறிப்பிட்டாகணும், புரட்சி நடிகராக இருந்து புரட்சி தலைவராய் மாறி அரசியலையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி அடைந்தார் என்றால் அதற்கு பெரும் பங்கு அவர் பாடல். அதை மறுத்துவிட முடியாது, அவரே அவர் சொல்லியிருக்காரு. கண்ணதாசனுடைய பாடல்கள், பட்டுக்கோட்டை அவர்களின் பாடல், வாலி சார் அவருடைய பாடல், எத்தனை பாடல்கள் அவர் அரசியல மக்கள் அவர் மேல் நம்பிக்கை வர செய்தது பாடல்கள், பாடல் வரிகள். கண்ணதாசன் பாடல், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கண்ணதாசன் எழுதினார். இன்ன வரைக்கும் சாங் நிற்கிது. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரெறிந்த உண்மை. போய் செங்குட்டுவன் சார் நிற்கிறான். போய் செங்குட்டுவனுடைய வரிகள் இன்னைக்கு நிற்கிறது. நான் ஆணை நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், வாலி சார் எழுதின பாடல். அதெல்லாம் அவர் அரசியல் வெற்றி அடைவதற்கான முக்கியமான ஒரு பாடல். விவசாயி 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 மருதகாசி அவரோட பாடல். இந்த பாடல் வரல, பாடல் வரிகள் ஒரு நடிகரை அரசியலில் வெற்றியடை செய்தது.
நான் சொன்ன பாட்டுன வரிகள் வந்து அது கருத்துள்ளதா அர்த்தம் உள்ளதா இருந்தா தான் அது நீண்ட நாளைக்கு அது நிலைக்கும். அதே மாதிரி கவி பேரரசருடைய பாடல்கள் எத்தனை பாடல்கள் இன்னைக்கும் எனக்கு ஏதாவது எனக்கு எப்பாவது சோர்வு வரும்போது, எனக்கு ஒரு கவலை வரும்பொழுது நான் கேட்கும் பாடல் பாடல் படிக்காத படத்துல ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி, நானும் தெரிஞ்சிருச்சு ஞானம் பொறஞ்சிருச்சு கண்மணி என் கண்மணி, பச்சை குழந்தைன்னு அந்த சாங்கு கேட்டாலே நமக்கு என்ன ஒரு யார் துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, நெஞ்சில குத்துனாலும் சரி, முதுகுல குத்துனாலும் சரி, இந்த பாடலை கேட்டும்போது அந்த பாடல் மாதிரி எனக்கு ஒரு ஆறுதல் எதுவுமே இல்லை.
உற்சாகமான தன் ஊர் மக்கள் ஊக்கமளிக்குமான விஷயங்கள், தான் கற்று தான் பெற்ற சினிமாவின் சின்ன சின்ன அசைவுகளை தான் சார்ந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இங்கு வருகை தந்து வாழ்த்து வந்திருக்கும் இயக்குனர் திரு பேரரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஸ்ரீ கருப்பர் பிலிம்ஸ் வழங்கும் Vettaikaari. இங்க கருப்பர் துணையோடு படத்தை ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற ரெண்டு கருப்பர், ஒரு கருப்பர் கவி பேரரசு வைரமுத்து, இன்னொரு கருப்பர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். ரெண்டு கருப்போடு இந்த ஆடியோ லிஸ்ட் தொடங்க நினைக்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எங்கள் தொகுதியை சேர்ந்தவர், கூட்டுறவுத்துறை அமைச்சர், காவல்துறை அதிகாரி, அசிஸ்டன்ட் கமிஷனர் சிதம்பரம் முருகேசன் அவர்கள், அவரும் எங்கள் ஊரை சேர்ந்தவர், எங்கள் சொந்தக்காரர் வேற. நம்ம எங்கேயோ எப்படியோ பேசிடலாம், இந்த உள்ளூர்காரங்களுக்கு முன்னாடி சொந்தக்காரங்க முன்னாடி பேசுறதுதான் கொஞ்சம் பதட்டம். கருப்பு கருப்பர் கருப்பர் துணை Vettaikaari. மினிஸ்டர் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவர் ஏ கே ராம்ஜி அவர்கள். வைரமுத்து அவர்கள் உங்களுக்கு பாடல் எழுதுறாண்டா அது உங்களுக்கு கிடைச்ச வரம். அது நான் அங்கே பாட்டு பாட்டுக்கு இருந்தேன். அங்கே வந்து பாடல் ஒளிபரப்புனாங்க. பாடலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டியூட் சாங் இங்கே திரையில் வந்து பாடல் கேட்டுக்கிறதுக்கு அந்த பெண் பாடும்போது சைடில் ஒரு அதே வாய்ஸ் அந்த பாடல் பாட்டு இருக்கு. என்னடா ஆண் வரும்போது வர மாட்டேங்குது, பெண் வரும்போது வருது, இது புது வகையான டிடி டிடிஎஸ் நினச்சிட்டு இருந்தேன். பக்கத்தில் ஹீல் உட்காந்துருந்தாங்க. அந்த பாடல் முழு பாடலையும் அவன் பாடிட்டே இருக்கு. அதுதான் பாடல் வரிகளின் வெற்றி. கவிப்பேரரசு அவருக்கு கிடைத்த வெற்றி அது. இவ்வளவுக்கும் அவனுக்கு முழுசா தமிழ் தெரியாது, தெரியாமலே ஒரு முழு பாடலையும் பாட்டே இருக்காங்க. இங்கே பாடல் வெற்றி தெரிந்து விட்டது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு இசை வெளியீட்டு விழா, பனை என்ற திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. அந்த இயக்குனர் சொன்னார், இந்த படத்திற்கு தலைப்பு வைத்தது கவி பேரரசு அவர்கள் தான் அப்படின்னாரு. இப்போ இந்த Vettaikaari படத்தின் இயக்குனர் காளிமுத்து சொல்லும் போதும் இந்த படத்துக்கும் டைட்டில் வச்சது கவி பேரரசு அவர் தான் சொன்னார் அப்படி சொன்னார். அப்ப நேற்று அன்னைக்கு சொன்னார்ல, தலைப்புலாம் தமிழில் வேண்டும் என்று சொன்னார்ல, அப்ப ரொம்ப கவனமா இருக்காரு. தான் பாடலும் படத்திற்கு தமிழ் தலை வந்து தலைப்பு தமிழ் இருக்குன்ட்டு அவரே இல்லை தலையிட்டா இருப்பார். கவிப்பேரரசு தலைவர்னா இன்னும் மோசமா போக முடியும் தலைப்போட விஷயம். அப்ப நான் இன்னொரு விஷயத்த ஒரு ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். என்னோட முதல் படம் திருப்பாச்சி. அந்த திருப்பாச்சி என்ற டைட்டில் தந்தவரும் கவிப்பேரரசு அவர் தான். ஆனால் திருப்பாச்சி கதையை விஜய் சாரிடம் சொல்லி அப்போ அதுக்கு வேற டைட்டில் வச்சுருந்தேன். அந்த டைட்டில் டைட்டில் விஜய் சாருக்கும் ஓகே, ப்ரொடியூசர் சவுதி சாருக்கும் ஓகே, நல்லா இருந்துட்டாங்க. அப்போ அந்த டைட்டில் வச்சு டிசைன்லாம் பண்ணியாச்சு. அந்த டைட்டிலை பதிவு பண்ண போகும்போது அந்த தலைப்பை இன்னொருத்தர் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. எவ்வளோ கேட்டு பார்த்தோம், அவர் கொடுக்கல. சரி ஓகே, என்னடா ஹீரோவுக்கு பிடிச்சி போச்சு, ப்ரொடியூசருக்கு பிடிச்சி போச்சு, திருப்பி டைட்டில் யோசிச்சு பண்ணிட்டு ஒரு நூறு நூற்றி ஐம்பது டைட்டில் யோசிச்சிருப்போம். ஒரு வாரமாக அவ்வளோ டைட்டில் யோசிச்சிட்டோம். ஒன்றும் எனக்கு திருப்தியாக வரல. திருப்தியாக வரலன்னு விரக்தி தான் வந்துச்சு நம்மளுக்கு. அப்போ டிஸ்கஷன் ரூமில் இந்த சீன்லாம் பேசிட்டு இடையில டிவி ஆன் பண்ணி ரிலாக்ஸாக சில சாங்லாம் கேட்போம்.
டிவியில் ஆன் பண்ணும்போது ஒரு பாடல், திருப்பாச்சி அருவால தூக்கிக்கிட்டு வாடா வாடா சிங்கப்பத்த பிள்ளை என்று பேரெடுக்க வாடா வாடான்னு பாடல் புடிச்சிட்டேன். திருப்பாச்சி அவன் கதையோட கதாநாயகன் அருவா செய்யறவன். திருப்பாச்சி அருவாள் தூக்கிட்டு வாடா வாடான்னார்ல, அந்த அளவு நான் தூக்கிட்டேன். இதை விட ஒரு ரேட்ல இந்த படத்துக்கு கிடைக்காது. ஏன்னா அருவாளுக்கு ஃபேமஸ் தமிழ்நாட்டிலே திருப்பாச்சி தான். நம்ம ஹீரோ அருவாவை சீருவேன். கரெக்டாக பிடிச்சி மறுநாளே போய் விஜய் சார் சொன்னேன், ஆ சூப்பர்ன்ட்டார். அதை விட இது பெரு நல்லா இருந்துட்டார். சவுதி சாருக்கும் பிடிச்சி போச்சு. அப்படி திருப்பாச்சி டைட்டிலையும் அருவாளையும் கொடுத்தவது கொடுத்தவர் எங்கள் கவி பேரரசு அவர்கள் தான். அப்போ பனை Vettaikaariக்கு முன்னாடிலாம் அவர் நிறைய டைட்டில் கொடுத்துட்டு தான் இருக்காரு. ரொம்ப நாள் நீங்கள் வரும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய இசை வெளியீட்டு விழா நடக்குது, நிறைய பெரிய ஹீரோ படங்கள்லாம் இசை வெளியீட்டு நடக்குது. இப்போ பெரிய ஹீரோக்கள் பெரிய படங்கள் வரும்போது அந்த இசை வெளியீட்டுக்கு அப்புறம் அதில் சில பாடல்கள் வந்து பெரிய ஹிட் ஆயிருது ஹிட் ஆயிருது படத்துக்கு அப்புறமும் பாடல் ஹிட் ஆகுது, நல்லா ஆடியன்ஸ் நல்லா சேர்ந்துருது. அப்போ ஒரு பாடலுக்கு ஹிட்டா இருக்கு முக்கிய காரணம் இசை தான். இசை தான் முதல்ல ஒரு பாடலை வெற்றி அடை வைக்கிறது. இப்போ என்னன்னா, ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு படம் வெளியாகும் போது அந்த பாடல் வெற்றி அடைகிறது, அந்த படம் ஓடி முடிவதற்குள் அந்த வெற்றி அடங்கி விடுகிறது. அப்ப அந்த ஒரு பாடலோட வெற்றியும் ஒரு நிரந்தரம் இல்லாம இருக்கு போகும். அப்ப இசை வந்து ஒரு பாடலை வெற்றியடை வச்சிருது. ஏன் அது ஒரு அதுக்கு ஒரு லாங் லைஃப் இல்லை. அப்ப ஒன்னே ஒண்ணுதான், ஒரு பாடல் வெற்றி அடைவதற்கு இசை காரணம். காலம் கடந்தும் காலங்காலமாக ஒரு பாடல் நிற்க வேண்டும் என்றால், ரசிகர்கள் மனதில் நிற்க வேண்டும் என்றால் பாடல் வரிகள் முக்கியம். இசை வெற்றியடை வைக்கும், அதை காலங்காலம் வெற்றியடை வைக்கிறது பாடல் வரிகள் முக்கியம். அதற்கு பழைய பாடல்கள், கண்ணதாசன் பாடல் எவ்வளவோ உதாரணங்கள் இருக்கிறது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது. வாலி அவர்களுடைய பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது. இன்னொன்று குறிப்பிட்டாகணும், புரட்சி நடிகராக இருந்து புரட்சி தலைவராய் மாறி அரசியலையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி அடைந்தார் என்றால் அதற்கு பெரும் பங்கு அவர் பாடல். அதை மறுத்துவிட முடியாது. அவரே அவர் சொல்லியிருக்காரு. கண்ணதாசனோட பாடல்கள், பட்டுக்கோட்டை அவர்களின் பாடல், வாரிசார் அவருடைய பாடல், எத்தனை பாடல்கள். அவர் அரசியல மக்கள் அவர் மேல் நம்பிக்கை வர செய்தது பாடல்கள், பாடல் வரிகள். கண்ணதாசன் பாடல், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கண்ணதாசன் எழுதினார். இன்ன வரைக்கும் சாங் நிற்கிது. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரெறிந்த உண்மை. போய் செங்குட்டுவன் சார் நிற்கிறான். போய் செங்குட்டுவனுடைய வரிகள் இன்னைக்கு நிற்கிறது. நான் ஆணை நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், வாலிசார் எழுதின பாடல். அதெல்லாம் அவர் அரசியல் வெற்றி அடைவதற்கான முக்கியமான ஒரு பாடல். விவசாயி விவசாயி விவசாயி, மருதகாசி அவரோட பாடல். இந்த பாடல் வரல, பாடல் வரிகள் ஒரு நடிகரை அரசியலில் வெற்றியடை செய்தது. நான் சொன்ன பாட்டின வரிகள் வந்து அது கருத்துள்ளதா அர்த்தம் உள்ளதா இருந்தா தான் அது நீண்ட நாளைக்கு அது நிலைக்கும். அதே மாதிரி கவி பேரரசருடைய பாடல்கள் எத்தனை பாடல்கள் இன்னைக்கும் எனக்கு ஏதாவது எனக்கு எப்பாவது சோர்வு வரும்போது, எனக்கு ஒரு கவலை வரும்பொழுது நான் கேட்கும் பாடல் பாடல் படிக்காத படத்துல ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி, நானும் தெரிஞ்சிருச்சு ஞானம் புரிஞ்சிருச்சு கண்மணி என் கண்மணி, பச்சை குழந்தை. அந்த சாக்கு கேட்டாலே நமக்கு என்ன ஒரு யார் துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, நெஞ்சில குத்துனாலும் சரி, முதுகுல குத்துனாலும் சரி, இந்த பாடலை கேட்டும்போது அந்த பாடல் மாதிரி எனக்கு ஒரு ஆறுதல் எதுவுமே இல்லை. வரிகள் இசையும் சரி, பாடல் வரிகளும் சரி. அப்புறம் சில காட்சிகளெல்லாம் கதை, காட்சி, அதோட இசை, பாடல் வரிகள் பின்னி பிணைஞ்சிருந்தா தான் அது காவியமாகும். காதல் ஓவியம் இந்த படம் அத்தனை பாடல்களும் காட்சியோடு கலந்திருக்கும், ரத்தம் சதமாக கலந்திருக்கும். இன்னைக்கு காதல் ஓவியத்துல அத்தனை பாடல்களும் உணர்வுபூர்வ பாடல்கள். முதல் மரியாதை. நான் ஒரு ஸ்கூல் படிக்கிற நேரத்துல அப்போ முதல் மரியாதை பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த பாட்டை கேட்டுட்டு அது அது அவ்வளவு ஐக்கியமாயிட்டோம். ஸ்கூல் முடிஞ்ச உடனே எங்க வீட்டில் டேப்பு கார்டு இல்லை, என் ஃப்ரெண்டு வீட்டில் டேப்பு கார்டு இருக்கும், அங்கேயும் ஓடிடுறது. இந்த பாட்டு கேட்டே இருக்குது. லீவுக்கு அங்கே போயிருது. இந்த பா அந்த கேசட்டை திரும்ப திரும்ப கேட்டுக்கு இருக்குது. என் ஃப்ரெண்டோட அம்மா திட்டுவாங்க, ஏ உங்க வேலை கதிராடா இதே கேட்டுக்கிறீங்கம்பாங்க. பாட்டு கேட்டே இருப்போம். அது மாதிரி காதல் ஓவியம் பாடலும் அப்படியே வாழ்ந்துருக்கோம். காரணம் அந்த இசையோட அந்த அந்த வரிகள் வந்து நமக்கு உயிர் கொடுத்துச்சு. இன்றைக்கு நிறைய பாடல்கள் படம் ரிலீஸ் ஆகும் போது ஹிட் ஆகுது, அதுக்கப்புறம் போயிருதுன்னா இசை மட்டும் பத்தாது, நல்ல வரிகள், பாடல் வரிகள் வேண்டும். அதை தந்து தமிழ் திரையுலகுக்கே மிகப்பெரிய பொக்கிஷமாக விளங்கியவர் தான் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். இந்த என்னை பொறுத்த இசை திரை இசைக்கு டியூன் சொல்லுவாங்க. அந்த டியூனுக்கு எனக்கு அந்த பல்லாங்குழி, அந்த குழின்னு நான் நினைக்கிறேன். அந்த குழியில் வந்து சோவி போட்டு தான் விளையாடுவாங்க. அப்போ சிலர் பண்ணுவாங்க, சோவி இருக்காது. அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி புளியங்கோட்டை போட்டு விளையாடுவாங்க. புளியங்கோட்டை நிரப்பி இந்த பல்லாங்குழி விளையாடுறது. அப்போ சிலர் வந்து அந்த டியூனுங்கிற குழி, அந்த பல்லாங்குழியில சிலர் புளியங்கோட்டையை போட்டு விளையாடுவாங்க. சிலர் முறையான அந்த சோவியை போட்டு விளையாடுவாங்க. கவி பேரரசு அவர்கள் அந்த பல்லாங்குழியில் புளியங்கோட்டை போடவில்லை, சோவியை போடவில்லை, வைரத்தை போட்டார், முத்தை போட்டார். அதுதான் வைரமுத்து. கண்ணதாசன் அவர்கள், வாலி போன்றவர்கள், பட்டுக்கோட்டை போன்றவர்கள் அந்த பல்லாங்குழிக்குள் தங்க சோவியை போட்டு விளையாண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அவங்க திருப்பி கேட்கிறோம். வெறும் டியூனுக்கு பால் நிரப்பிட்டு போயிடக்கூடாது. அப்புறம் Vettaikaari, இதுல ரெண்டு சாங்குமே அற்புதம். அதில் பொடிநடையா போவோமா காட்டுக்குள்ள, புத்துணர்ச்சி வருமே நெஞ்சு கூட்டுக்குள்ள. எனக்கு அந்த தசனை ரெண்டாவது வரி, புத்துணர்ச்சி வருமே நெஞ்சு கூட்டுக்குள்ள. இந்த நெஞ்சு கூட எங்க அது கவிஞர் எழுதுவாரு. ஏன்னா அந்த காட்டுக்குள்ள சாங்கு அந்த வரிகளை கேட்கும்போது ஒன்றே ஒன்று புரிஞ்சு போச்சு. கவி பேரரசு அவர்கள் சென்னைக்கு வந்து எனக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கலாம். ஆனா இன்னமும் அவருக்குள் கிராமத்தான் தான் இருக்கான்.
அந்த வார்த்தையில கேட்கும்போது தான் நானும் கிராம சூழல்ல வாழ்ந்தவன் தான். சில வார்த்தை கேட்கும் வார்த்தை கேட்கும்போது எனக்கு ஞாபகம் ராம இப்படி வார்த்தை பேசணும்ல கிராமத்துல அப்படிங்கும்போது நாற்பது ஐம்பது வருஷமா சென்னையில வாழ்ந்த ஒரு மனிதர் இன்னமும் அந்த கிராம மனம் மாறாமல் அந்த கிராம வார்த்தைகளை யூஸ் பண்றாருன்னா அது தமிழின் மேல் உள்ள பற்று, தமிழின் மேல் உள்ள ஈடுபாடு. அதனாலதான் தலைப்பு தமிழை வைங்க வைங்கிறாங்க. அது திருப்ப நம்ம சொல்லி அதெல்லாம் இல்லை. கவி பேரரசு அவர்கள் நினைத்தால் முடியும். ஏன்னா அவர் வந்து முதலமைச்சருக்கு நெருக்கமா இருக்காரு. ஏற்கனவே கலைஞர் அவர்கள் போட்ட சட்டம் தான், தமிழ்ல டைட்டில் வச்சாதான் உனக்கு சலுகை. இது அப்போ வந்து நிதி நிதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ பண்ணலாம். தமிழ் டைட்டில் இல்லைன்னா இன்னும் அதுக்கு மேல போச்சுன்னா இன்னும் இன்னும் கூட வைக்கலாம். தமிழ் படத்துக்கு தமிழ் டைட்டில் வச்சா தான் அது தமிழ் படம்னு சென்சார் ஒதுக்கணும். ஓகே, மலையாள படத்துல மலையாள டைட்டில் வச்சா தான் அது மலையாள படமும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அது மாதிரி தமிழ் படங்களுக்கு தமிழ் டைட்டில் இருந்தால் தான் சென்சார் அனுமதிக்கணும். வச்சா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துருவாங்க. இந்த சின்ன சின்ன படங்கள் இங்கிலீஷ் டைட்டில் வைக்கிறதுனால அது ஒரு பாதிப்பு வந்துடாது. என்னன்னா பெரிய படங்கள், பெரிய ஹீரோக்கள் படங்கள், பெரிய இயக்குநர் படங்கள், இது டோட்டல் இங்கிலீஷ்ல வைக்கும்போது அது நாளைக்கு தமிழுக்கே பாதிப்பாயிரும். அந்த மாதிரி கவி பேர் சொன்ன மாதிரி தமிழ் டைட்டில் வைக்கணும். இன்னொன்று Vettaikaari, இது கண்டிப்பா நம்ம இயக்குனர் காளிதாஸ் நிறைய உழைப்பு உழைச்சிருக்காரு. இந்த படம் வெற்றி அடைய வேண்டும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. இப்போ நான் திருப்பாச்சின்னு வச்சு வெற்றி அடைஞ்ச உடனே அதுக்கப்புறம் எல்லாரும் ஊர் ஊரா கேட்க ஆரம்பிச்சாங்க. சிவகாசி, திருப்பதி, ஊர் பேர் வச்சே தான் பேரரசு படமா இருக்கும்ட்டு அது சென்டிமெண்ட். இந்த Vettaikaari வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம், ஏன்னா வேட்டைக்காரன் எம்ஜிஆர் நடிச்ச படம் இது Vettaikaari. Vettaikaari வெற்றிக்கு அப்புறம் காவல்காரின்னு வரணும், ரிக்ஷாக்காரின்னு வரணும், உலகம் சுற்றும் வாலிபின்னு வரணும். இந்த மாதிரி நிறைய எம்ஜிஆர் படங்கள் வந்து அப்படியே பெண்களை மாறிட வேண்டும். அந்த அளவுக்கு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும். நன்றி, வணக்கம்.
அதாவது சார், ஏன் சார் நீங்க இருக்கிற ஹீரோ பூரா புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற ஊர் பேரு பூரா வச்சு வந்தீங்க. எனக்கு கிடைக்கிறது ஹீரோயினி தான். நான் என்ன பண்றது? ஹீரோ கதை சொல்ல மாட்டேன், நான் சொல்றேன். நமக்கு ஹீரோயின் தான் கிடைக்குது.